ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நான் சொன்னேன் இல்லையா ரிப்பன் பக்கோடான்ட்டு, ரிப்பன் பக்கோடாக்கான ரிப்பன் பக்கோடா புழிய ஆரம்பித்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அதை முதல் பூர்வாங்கமாக நாங்கள் சுவாமி நைவேத்தியம் பண்ணுவோம். சுவாமி நைவேத்தியம் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா மணி முதல்ல அடிச்சிட்டேன். ஏன்னாக்கா ஒரு கையில் நான் செல்ஃபோன் வச்சுட்டு ஒரு கையில் வந்து நைவேத்தியம் மணி அடிக்க முடியாது. அதனால் பாருங்கள். ஓம் பூர்புவஸ்ஸுவக தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். தேவசவித பிரசுவா சத்யம் த்வர்த்தேன பரிசிஞ்சாமி அமிர்தோபஸ்தருணமசி. ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் வியானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. பிரம்மணி மாத்மாமிர்தத்வாய ரிப்பன் பக்கோடா அமிர்தம் சர்வம் மகாநைவேத்தியம் நைவேத்யாமி நைவேத்தியானமந்திரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. இப்போ வந்து சுவாமி சாப்பிட்றதாக ஒரு ஐதீகம். ஸோ நாங்கள் எது செஞ்சாலும் சுவாமிக்கு படைச்சிட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ அது மாதிரி இப்போ வந்து சுவாமிக்கு நம்ம வந்து படைச்சாச்சு, நைவேத்தியம் பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த நைவேத்தியத்தின் பூர்வாங்கமாக அமிர்தா பிதா நமசி.